சார், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்னைக்கு உங்களோட ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். தொடர்ச்சியா தனி
அது உங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்கணுமான்னு கேள்வி. ஏங்க எங்களை பிரிச்சு பாக்குறதுலயே பாக்குறீங்க? நல்லா உஷாரா கேள்வி கேட்கறீங்க. எப்ப பார்த்தாலும் இதுல எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா? அப்படித்தான் இருக்கீங்களே ஒழிய ஒற்றுமையா இருக்கும்னு என்னங்க? நாங்களாம் எப்போ ஒற்றுமையா தான் இருக்கிறோம். நீ யாராலையும் பிரிக்க முடியாதுங்க. நான் என்னைக்கு முதலமைச்சரானா அன்னையிலிருந்து இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அண்ணா திமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைப்பாரு, மூக்குடைந்து போகும்.
சார், இப்போ அமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அமைச்சர் இந்த டாஸ்மாக் முறை தொடர்பா ஒரு விளக்கத்தை சொல்றாரு. ஒரு 10 கடைகள் தவறு பண்ணுச்சுன்னா அந்த 10 கடைகள் மேல நாங்க நடவடிக்கை எடுத்தோம். அந்த எஃப்ஐஆர் வச்சுதான் எங்களுக்கு அமலாக்கத்துறை இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. அது நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
அதுதான் நாங்க சொல்றோங்க. இப்ப அவ்வளவு நல்லா சொல்றாருல்ல. நான் அண்ணா திமுகவில் நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டோம். டெண்டர் விட்டது அதிகாரி தான். என்ன கேஸ் ஃபைல் பண்ண எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்பெல்லாம் யாரை கேட்டு போனாங்க? எங்களுக்கு ஒரு நாய், எங்களுக்கு ஒரு நாயுமா? அப்போ நாங்கள் தவறு செஞ்சோமா? ஆனால் நீதிமன்றத்தில் நான் வாதாடினேன். இவர்கள் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ அவர்கள் வழக்கு திருப்ப பெறன்னு சொன்னாங்க. இல்ல நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது. ஆக நான் நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமா நிரூபிச்சேன். அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்களா? விருதான மடியில கனமல வழியில பயம் இல்ல. ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற? போ, வழக்கு போட்டா சந்தி, நீதிமன்றத்துக்கு போ, உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும். ஏ எங்களை எல்லாம் போட்டீங்கல்ல, என் மீதே போட்டீங்கல்ல. டெண்டரே வைக்காத ஊழல்னா எவ்வளவு அறிவுபூர்வமான ஆட்கள். எங்க டெண்டரே இல்ல, உலக வங்கியில் அந்த நிதியை கொடுக்கல, ரத்து. மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து மீண்டும் அந்த டெண்டரை எடுத்து ரெண்டா பிரிச்சு விடுறோம். வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க. அதுல எப்படிங்க ஊழல் நடக்கும்? சும்மா ஹைகோர்ட் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. இவர்கள் யார் வழக்கு போட்டாங்களோ அவெல்லாம் போட்டு வச்சு எடுத்தாங்க. எதற்காக சொல்லின்றா, இவர்கள் தொடுத்தா வழக்கு, மற்றவர்கள் தொடுத்தா பொய். அமலாக்கத்துறை எங்களை வந்து ரெய்டு பண்ணுது, நாங்கெல்லாம் டீலிமிட்டேஷன் சொன்னதுனால, மொழிக்கொள்கை சொன்னதுனால வரதுங்க. எங்களுக்கு வந்தது என்ன கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு
எங்களுக்கு நமக்கு வந்தா ரத்தம்,
அவர்களுக்கு வந்தா
தக்காளி சட்னி.
அது எல்லாம் கரெக்டா சொல்லுங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நல்லா சொல்லு. நீங்க பத்திரிகையாளர் ஊடகம்ல நீங்களே பாருங்க, எவ்வளவு கிண்டலு கேலி எங்களை பேசிட்டு இருந்தாங்க. நாங்க இப்ப மட்டும் சொல்றேன், அடுத்த ஆட்சி அதிமுக வருவது உறுதி. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல். இது இந்த ஊழல் விசாரிக்கிறதுக்கு 5 வருஷம் வேணும். அந்த அளவுக்கு ஊழல் மலிஞ்சு கிடக்கு இந்த ஆட்சியில. அவ்வளவு ஊழல், எல்லா துறையிலுமே ஊழல். கவலையெல்லாம் செய்யறாங்க, எதை பற்றியும் பயம் இல்லை, சர்வசாதாரணம் நடக்கிறாங்க. அதையெல்லாம் சொன்னா இப்ப தப்பிச்சுக்குவாங்க. ஆட்சி வரட்டும், முறைப்படி வழக்கு தொடருவோம். அப்பொழுது மக்களும் பார்த்துக்குவாங்க, ஊடகங்களும் பத்திரிகைகளும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கு.
சார், முதலமைச்சர் இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு வாக்களிக்காதவர்களும் ஏன் வாக்களிக்கவில்லை என்று இயங்கக்கூடிய வகையில் தான் திமுக ஆட்சி இருக்கு அப்படின்னு இன்னைக்கும் சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு.
பிரமாதமா சொல்லியிருக்காரு. முதலமைச்சருடைய திறமை யாராலையும் பண்ண. ஏங்க எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ஒருத்தர் தாங்க, எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு? நோபல் பரிசு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர்? ஒரே முதலமைச்சர் தான் வர முடியும். ஓட்டு போடுறது ஓட்டு போடாத ஜனநாயக உரிமை. அதனால ஓட்டு போட்டவருக்கு ஓட்டு போடாதவருக்கு தனித்தனியாக பிரிச்சு கொடுக்க முடியுமா? கூட முடியாதுங்க. இது ஜனநாயக அடிப்படை உரிமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்காளர் நினைக்கிறாங்களோ வாக்களிப்பாங்க. அது ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாருக்கும் சமமா தான் பார்க்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், நீ அதிமுக ஓட்டு போட்ட உனக்கு செய்ய மாட்டேன், அப்படித்தான் செய்யறாங்க. அப்படித்தான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பல துறையில இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. பல துறையில திமுகவுக்கு சாதகமானதுக்கு தான் அந்த வீடெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப வீடு அறிவிச்சிருக்காங்கல்ல, இந்த 3 லட்சம் வீடு இப்ப யாரு கொடுக்க போறாங்க? திமுக காரனை பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. 1 லட்சம் வீடு அறிவிச்சிருக்கான்னு சொன்னாங்க. இதெல்லாம் திமுக காரன் கொடுக்கறதுக்கு தான் இதை அறிவிச்சிருக்காங்க ஒழிய நாட்டு மக்களுக்காக கொடுக்கல. அண்ணா திமுக அப்படி அல்ல. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாவே ஏழைகளுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டமா தான் இருக்கும். எந்த திட்டத்தை அறிவிச்சாலும் அது முழுமையாக மக்களுக்கு போய் செய்கிற திட்டமா.